வணக்கம் சகோதரி,
வணக்கம் அண்ணா.
உங்களை அறிமுகப்படுத்துங்க.
நான் அபிநயா பிரேம்குமார், திருப்பூர் தெற்கு தொகுதியோட தகவல் தொழில்நுட்ப பாசறை இணை செயலாளராக இருந்துட்டு இருக்கேன். ஈசிஆர் ஸ்தம்பிச்சிருச்சு, கருஞ்சட்டைக்காரர்கள் வந்து பயங்கரமான போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம திமுகவோட அண்டா பெரிய அண்டான்னு சொல்றதுல நான் பெருமையா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற செந்தில் அவர்கள் வந்து தமிழ் கேள்வின்ற அவரோட வலையொலி சேனல்ல ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. சிரிக்கிறதா இல்லை அதை கடந்து போறதா அப்படின்னே தெரியல. இதுக்கெல்லாம் இவங்களெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணிட்டு தான் போகணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க இவரையெல்லாம் பேசி பெரிய ஆளாக்கணும் அப்படின்றது கிடையாது. ஆனா அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சில கருத்துக்களுக்கு வந்து ரொம்ப எளிமையான பதில்களை சொல்லணும் அப்படிங்கிறது தான், அதனாலதான் பேசுறேன். ஏன்னா ஆரிய கைக்கூலி, சிங்கள கைக்கூலி சீமான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. சரிங்க, ஆமா அப்படியே இருக்கட்டும். எதிர்கட்சியா இருக்கும்போது ஃப்ளைட்ல போறவங்களுக்கு கருப்பு பலூன் இங்கிருந்து விட்டது யாரு? அதே ஆளுங்கட்சியா இருந்ததுக்கு அப்புறம் அவங்க ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு கொடை கூட வெள்ளை கலர்ல புடிச்சது யாரு? அப்போ யாருக்கு பயம் இருக்கு? அதாவது சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும், சீமானுக்கு ஓட்டு போட்டா அவங்க வந்துருவாங்க, ஆரியர்கள் உள்ள வந்துருவாங்க அப்படின்னு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டது யாரு? அப்போ உண்மையான கைக்கூலி யாரு? நீங்க தானே. எதுக்கு பயப்படுறீங்க? சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தாங்க வருவாரு. எப்படிங்க ஆர்எஸ்எஸ் கைக்கூலியா வரும், இல்லை எப்படி பிஜேபி உள்ள வரும்ன்ற அடிப்படை சிந்தனையில கூட எங்களுடைய மக்களை வந்து நீங்க இருக்கிறதுக்கு விட மாட்டேறீங்க. இது ஒரு ரொம்ப எளிதான ஒரு ஒன்று சொல்றேனே, அரசியல் புரிதல் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட போய் செல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்க பகுதியில சாலை போடுறதுல ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ நான் வந்து அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட, எதுக்கு ஒரு சாலையே ஒரே தடவை தரமா போடுங்களேன், ஒரு 2 முறை போடலாம். ஒரு
ஆமாம், இப்போ ஒரு சமீப காலம் பார்த்தேன், நீங்கள் ஒரு 4 நாள்.
ஆமா 4 மாதத்துல ஒரு 4-5 முறை ஒரே சாலையும் திரும்ப திரும்ப போடுறீங்கன்னு கேட்கும்போது அப்ப நான் கோவத்துல சொல்றேன், எங்களுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க பணத்தை செலவு பண்ணி ரோடு போடுறீங்க, ஏன் தரமற்றதா போடுறீங்க, மக்களுடைய வரி பணத்தை ஏன் இப்படி பண்றீங்கும் போது அங்கிருந்து ஒரு பாட்டி வந்து சொல்றாங்க, நான் எப்ப பணம் கொடுத்தேன்? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாட்டி சொல்றாங்க என்கிட்ட வந்து, நான்ல பணம் கொடுக்கல கண்ணு, நான்ல ரோடு போடுறதுக்கு பணம் கொடுக்கல, நான் எப்ப பணம் கொடுத்தேன் அப்படின்னு வந்து என்கிட்ட கேக்குறாங்க. அப்புறம் அந்த பாட்டிகிட்ட சொல்றேன், பாட்டி இந்த ரோடு போடுறது, இந்த மாதிரி தண்ணி வசதி பண்றது, டிச்சு கட்டுறது எல்லாமே நம்ம அரசாங்கத்துக்கு வரிப்பணமா செலுத்தக்கூடிய பணங்களை தான் செலவு பண்றாங்க. நம்ம தனிப்பட்ட முறையில வந்து போய் அவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இல்லை, வரி பணமா செலுத்துற, வாங்குற ஒரு ஒரு பொருளுக்கும் வரி செலுத்துற அரசாங்கத்துக்கு அந்த பணத்துலதான் முதலமைச்சர் முதற்கொண்டு சம்பளம் எடுத்துக்கிறாரு, அந்த பணத்துல தான் இது எல்லாமே நமக்கு செய்யறாங்கும் போது அப்படியா அப்படின்னு அந்த பாட்டி கேக்குறாங்க. அப்போ அவன் மக்களுக்கெல்லாம் என்ன புரிதல்னா, ஓட்டு போடுறக்கே இவன் தானே பணம் கொடுக்குறான், ஒரு ஓட்டுக்கு 500 200 இவன் தானே பணம் கொடுக்குறான், அப்புறம் ரோடு போடுறதுக்கும் அவன் தான் பணம் கொடுத்து போடுவானா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அப்போ மக்கள்கிட்ட உங்களை சுத்தி என்ன நடக்குது, அரசியல்னா என்னன்ற அடிப்படை புரிதலை கொண்டுட்டு போய் சேர்த்ததே சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான். அவரை வந்து என்ன சொல்லி எதிர்க்கிறதுன்னு தெரியல. என்னன்னா சீமான் அவர்கள் வளர்ந்து மக்கள் கிட்ட இன்னும் போய் நெருங்க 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 இவங்களுக்கு பயம் ஆயிருது. ஏன்னா இவனுக்கு குட்டெல்லாம் வெளியே வருது இல்ல, இவன் உத்தர நாளா மறைச்சு காப்பாத்தி கொண்டுட்டு வந்த எல்லாமே வெளியே வருது, மக்கள் வெளிப்படையா கேள்வி கேட்கறாங்கும் போது அவங்களுக்கு அந்த பயம் வருது. அப்ப திமுக காரர் ஒருத்தர் வந்து என்ன கேட்கிறாரு, என்னோட சண்டைக்கு வராரு, நீ மட்டும் உனக்கு ஓட்டு போட்டிருந்தா நீ மட்டும் வந்து செஞ்சிருப்பியான்னு. அந்த பாட்டி அவ்வளவுதான் இந்த புரிதல் இல்லை, அவங்க கிட்ட அந்த புரிதலை ஏற்படுத்தணும்னே அவங்க எனக்காக அவர்கிட்ட பேச போறாங்க. அந்த புள்ள நமக்காக பேசிட்டு இருக்கு, அந்த புள்ள நீ எதுக்கு சண்டைக்கு போற அப்படின்னு சொல்லி நமக்காக பேசுறாங்க. அப்போ பாமர மக்கள் கிட்ட ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் அரசியலை, உண்மையான அரசியலை கொண்டுட்டு போய் சேர்த்துறது நம்ம தான். இப்போ நம்ம இந்த உண்மையான அரசியல் வெளிப்பட வெளிப்பட அவங்களுக்கு பயம் வந்துருது. இப்ப நம்ம இனிமேல் சம்பாதிக்க முடியாதா, உழைப்புங்கிறதுல இருந்து மக்களை வெளியேற்றணுங்கிறதுக்காக இந்த டாஸ்மாக்கு, இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கெல்லாம் மக்களை அடிமையாக்கி வச்சிருக்காங்க. இலவசம், ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. இன்னும் கூத்த கேளுங்க, நம்ம இடைத்தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தல்ல எத்தனையோ மாவட்டங்கள்ல இருந்து நம்ம பொருளாதாரத்தை இழந்துட்டு வேலையை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு பெண்கள் நிறைய பேர் இங்க வந்து நம்ம பணியாற்றிட்டு இருக்கோம், களப்பணியில ஈடுபட்டு இருக்கோம். இங்க ஈரோடு கிழக்க சார்ந்த திமுக பொறுப்பாளர்கள் பெண்கள் குறிப்பா போன எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கொடுத்தீங்க, இந்த எலெக்ஷனுக்கு 500 ரூபாய் கொடுத்து வேலைக்கு கூப்பிடுறீங்க, நாங்க வரமாட்டோம்னு இன்னைக்கு காலையில சண்டை. நான் திருப்பூர்ல இருந்து வரும்போது நான் பார்த்துட்டு வரேன்.
பரப்புரைக்கா? ஆ ஆ ஆ ம்
பரப்புரைக்கு தேர்தல் வேலைக்கு வீடு வீடா போய் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுப்பாங்க, போய் பேசுவாங்கல்ல, அதுக்கு சண்டை. போன இடைத்தேர்தலுக்கு 2000 கொடுத்தீங்கல்ல, இதுக்கு 500 ரூபாய் கொடுத்து எங்களுக்கு எதுக்கு எங்களை கூப்பிடலன்னு திமுக பொறுப்பாளர் பெண்கள்.
பெண்கள்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்காங்க, நாங்க எப்படி இருக்கோங்கிறத பாத்துக்கோங்க. இதுதான் உண்மையா என்ன நடக்குது அங்க. அவங்க பொறுப்பாளர்களே பணம் இல்லைன்னா வரமாட்டாங்க. இதுல இவங்கெல்லாம் நம்மளை விமர்சனம் பண்றதுக்கு பைசா பிரயோஜனம் கிடையாது. அங்க பெண்கள் வந்து சில அப்படியே பயங்கர புரட்சி கோவம் வந்து அப்ப சீமான் அவர்களுடைய படத்தை வந்து போட்டு ஒப்பாரி வச்சாங்க, அழுதாங்க. சரி ஓகே, அது ஏதோ எதிர்ப்பு காட்டணும்னு நினைக்கிறீங்க. பெரியாரை இழிவு செய்து விட்டார் சீமானுன்னு சீமான் அவர்களை போய் அதாவது அவர் வீட்டுக்கிட்ட கூட போகல, அதுக்குள்ள தைரியம் இல்லை, அது நம்ம பேச வேண்டாமே, ஏதோ பண்ணணும்ன்ட்டு ஒரு சலூன் கடை முன்னாடி படுத்து ஒப்பாரிலாம் வச்சிங்க, ரைட்டு. நீங்க பயங்கர செயல் தலைவர், செயல் வீரர் அப்படி இப்படின்னு எல்லாம் அப்படியே தூக்கி தலையில வச்சுக்கிட்டு திராவிட மாடலுடைய இவரே அவரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்டாலின் அவர்களை கர்நாடகால பாடக்கட்டி தூக்கிட்டு போனாங்க, ஒப்பாரி வச்சாங்க, செருப்பால் அடிச்சாங்க. அப்பெல்லாம் ஏங்க நீங்க இவ்வளோ பெரிய போராட்டத்தை பண்ணல?
அப்போ உங்களுக்கு சொல்லிருங்க, எங்களுக்கு வந்து பெரியார் அப்படிங்கிற ஒண்ணு எடுத்துட்டா திமுகக்கு இவங்களே போக மாட்டாங்க. பெரியாரை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்கள் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நீங்க எப்படி பாடக்கட்டி தூக்கிட்டு போலாம், செருப்பால் அடிக்கலாம், ஒப்பாரி வைக்கலான்னு கண்டிச்சது யாருன்னா அப்ப சீமான் அவர்கள் தான். அப்ப சீமான் அவர்கள் தான் எதுக்கு இப்படிலாம் பண்ணீங்கன்னு கண்டிச்சாங்க. அப்ப நீங்களும் எங்க போய் படுத்துட்டு இருந்தீங்க, எங்க போய் உட்காந்துட்டு இருந்தீங்க? பெரியார் புத்தகங்கள் படிச்சுட்டு இருந்தீங்களா? எதுக்கு அதாவது பெரியார் அப்படிங்கிற பிம்பத்தை தூக்கிட்டா நீங்களாவே கூட இருக்க மாட்டீங்கன்னு தான், நீங்களாம் கூட இருக்கணும்னு தான் பெரியாரை வச்சுட்டு திமுக சுத்திட்டு இருக்கு. ஏன் இத்தனை பஸ் ஸ்டாண்டுக்கு எது எடுத்த எதை திறந்தாலும் கலைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி, ஏன் பெரியார் பேர் வைக்கல? கேளுங்க. கேள்வி நீங்க கேட்கறக்கே பயப்படுறீங்க. உங்க ஆளுங்க, நீங்க உங்களோட கூட்டணியில இருக்கிறீங்க, நீங்க பயங்கரமா தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற உங்க முதல்வர் பெரியார் பேர் வைக்க மாட்டேங்கிறாருல்ல, கருணாநிதி பேரை தானே வைக்கிறாரு. அப்புறம் எங்க கிட்ட வந்துட்டு நீங்க எப்படிங்க இப்படி பெரியார சொல்லலாம் அப்படின்னா நாங்க எல்லாருமே தான் சொல்றோம். விமர்சனம்ங்கிறது உண்மையான விமர்சனங்க எல்லா இடத்துலயும் தான் வைக்கிறோம். அப்ப நீங்க முதல்ல அது கண்டிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் இது கண்டிச்சிருக்கணும். அப்ப நீங்க போடுறது வேஷமா, நாங்க போடுறது வேஷமா? உங்களுக்கு இருக்கிறது உணர்வா, எங்களுக்கு இருக்கிறது உணர்வா? எங்களுக்கு இருக்கிறத தூய உணர்வு. என்னதான் நீங்க கூட்டணியில இருந்தாலும் உங்களுக்கு முதல்வரா இருந்தாலும் நீங்க கண்டிக்கல. அப்ப இப்ப வரைக்கும் கண்டிக்கல, அதுதான் உண்மை. நாங்க தான் கண்டிச்சிட்டு இருக்கோம். இப்போ ஒரு இடத்துல அதை நாங்க தான் பேசிட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. நடு ரோட்ல உட்காந்துட்டு காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. தயவு செய்து கொஞ்சம் பெண்கள்லாம் கொஞ்சம் நாகரிகமா பேசி பழகுங்க. எங்களுக்கு அநாகரிகமா பேச தெரியாதா? உங்களுக்கு மட்டும்தான் அநாகரிகமா பேச தெரியுமா? நான் எங்களையெல்லாம் வந்து என்ன சொல்றது, கோவத்தின் உச்சியில இருக்க நீங்கெல்லாம் பேசுறத பார்த்து ஒரு ஒரு சமயம் எங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும். அப்போ வந்து எங்ககிட்ட சொல்றது என்னன்னா, போ நல்லா பேசு. இப்ப சுபவீ அவர்கள் ஒரு மாநாடு நடத்தி அங்க தோழர் சுதா இவங்கெல்லாம் பேசுறது எல்லாம் பெண்கள் பேசுறதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆண்களை விடுங்க, பெண்கள் பேசுறதெல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. அப்ப எவ்வளோ அவதூறா பேசுனாங்க, எவ்வளோ கேவலமா பேசுனாங்கங்கிறது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி பெண்கள் யாருன்னா அப்படி பேசுனீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? கோபம் வந்தா கூட அந்த கோவத்தை கூட கருத்தியெல்லாம் நீ முன்வை. கோவத்துல வார்த்தையை விட்டுட்டானா அதுல பிரயோஜனம் கிடையாது. நம் கோபம் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு துப்பாக்கியிலிருந்து போற தோட்டாக்கு சமம். அந்த கேள்வியில துளைத்தெடுக்கணுமோ ஒழிய வெற்று வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. கோபம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி எப்படி கருத்தியெல்லாம் மக்கள் கிட்ட முன்னெடுத்து கொண்டுட்டு போகணுங்கிறத தான் எங்களுக்கு அரசியல் பாடமா எங்களோட அரசியல் ஆசான் எடுத்துட்டு இருக்காரு. அவரை வந்துகிட்டு திமுகன்னு ஆரிய கைக்குலி அப்படின்லாம் சொல்றதெல்லாம் ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. ரெண்டாவது, பெரியார் அவர்கள் வந்து ஜாதி ஒழிப்பு பண்ணாரு, கோவில்ல உள்நுழையக்கூடிய ஒரு இதை முன்னெடுத்தாரு, சிறைக்கு சென்றாரு அப்படின்லாம். சரி, பெரியார் எடுத்தாரு, ரைட்டு. இப்ப வரைக்கும் என்ன நடக்குது?
இப்போ வரைக்கும் அதே நிலைமை தானே. எங்க ஜாதி ரீதியா பிரச்சனைகள் வருது இல்லையா? வேங்கை வெயில்ல என்னையா நடந்தது சொல். அந்த தமிழன் பிரசன்னாவா? எங்க அக்கா காளியம்மாள் கூட திராவிட பிரசன்னான்னு மாத்திக்கங்கன்னா அதுதான் உங்களுக்கு பொருந்துன்னு கூட சொன்னாங்க ஒரு மேடையில. எங்க தாத்தா தான் தண்ணி தொட்டி கட்டினாரு, எங்க தாத்தா தான் ஊர் ஊரா தண்ணி தொட்டி கட்டி தண்ணி கொண்டுட்டு போனாரு மக்களுக்கு. உங்க தாத்தா கட்டின தொட்டியில தானே மலத்தை கலந்தான். ஏன் இப்ப வரைக்கும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல? இத்தனை அதிகாரிகளை வச்சிருக்கீங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல கிழக்கு வீதி இது, பக்கத்துல மேற்கு வீதின்னு தெரியாம நம்ம அந்த ஒரு வீதி மாறி போயிட்டோம். ஒரே ஒரு சாலை மாறி போயிட்டோம். பின்னாடி வந்த காவலர்கள் அந்த மாறி போய் நம்ம வந்து நம்ம மைக்ல வந்து பேசிட்டு போயிட்டோமா, வேட்பாளர் வர்றாங்க வாக்கு செலுத்துங்கன்னு. அதுக்கு நம்ம மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னு. ஒரு வீதி தெரியாம எல்லை முடியுது, எல்லை தாண்டிட்டீங்க.
எல்லை முடியுது அது.
ஒரே வீதி தான், இப்படி போய் அப்படி வர்றதுதான், இப்படி போய் அந்த ரோடு கனெக்ட் ஆகுது. அது மாறி போயிட்டோம்னு அது கூடயே வர்றாங்க காவலர்கள். சொல்லலாம் மாறி போயிட்டீங்கன்னு, அது நமக்கு தெரியல. பார்த்தா காலையில வழக்கு போட்டு வச்சிருக்காங்க, ஒரு வீதி மாறி போய் வாக்கு கேட்டுட்டோம்னு. இவ்வளவு கண்ணியத்தோடையும் இவ்வளவு அப்படியே பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸா இருக்கிறீங்க. இத்தனை காவல் படையை வச்சிருக்கீங்க, சிபிஐ வச்சிருக்கீங்க, அது வச்சிருக்கீங்க, இது வச்சிருக்கீங்க. ஏன் வேங்கை வெயில மலம் கண்டுபிடிக்க முடியலையா? சமூக எப்ப பாரு சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு, அந்த ஒழிப்பு, இந்த சமத்துவம் எதுக்குங்க? இப்ப எதுக்கு சமத்துவ பொங்கல்? பொங்கல் வச்சாங்கல்லண்ணா, சமத்துவம்னா என்ன? சமத்துவ பொங்கல் எதுக்கு? சமத்துவம் இங்க இருந்ததுன்னா நீங்க எதுக்கு சமத்துவ பொங்கல் வைக்கிறீங்க? செய்கையில செஞ்சுட்டு போக வேண்டியதானே. அப்ப இங்க சமத்துவம் இல்ல, இங்க சமூகமா மக்கள் பிரிஞ்சிருக்கிறாங்கிறத திரும்ப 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 போட்டு நீங்க தானே காட்டிட்டு இருக்கீங்க. அது எரியாத அடுப்பு மேல பானையை வச்சு பொங்கல் கிண்டிட்டு இருக்கீங்க. இது எல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? நீங்க எல்லாம் பேசலாமா? ஜாதி ஒழிப்பு பண்ணாரு பெரியார், சரி பெரியாரை பயங்கரமா பண்றீங்க, ஜாதியை ஒழிச்சிருக்க வேண்டியதானே. ஜாதி ஒழிப்புன்னா என்ன? மக்கள் ஒரு ஒரு தனி மனிதன் அவனுடைய மனநிலையிலிருந்து ஜாதிங்கிறது இல்லப்பா, மனுஷங்க எல்லாரும் ஒண்ணுதான். எனக்கு அடிச்சாலும் வலிக்கும், அவனுக்கு அடிச்சாலும் வலிக்கும், அவனுக்கு வர்றது ரத்தம் தான், எனக்கு வர்றது ரத்தம் தான். அடிப்படையா ஒரு ஒரு தனி மனிதன் மனசுல மாறணும். பூரா ஜாதி கட்சி கூட பூரா கூட்டணி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு நீங்களாம் ஜாதி ஒழிப்பு பத்தி பேசலாமா? சமூக நீதி பேசலாமா? சமத்துவம் பேசலாமா? இனிமேல் அதெல்லாம் தயவுசெய்து பேசாதீங்க, செயலில செய்யுங்கப்பா. நீங்க தான் செயல் தலைவர்களாச்சு, உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்கு, கொம்பாதி கொம்பை செயல்ல காமிங்க. அதை விட்டு புட்டு இங்க வந்து உட்காந்துட்டா பெரியார் அதை பண்ணாரு, பெரியார் பண்ணாரு, பெரியார் வழி வந்து நீ என்ன பண்ண? நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு செய்தியாளர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்க. செய்தியாளர்கள்லாம் வந்து ச்சே என்ன செய்திகள்லாம் இப்படி இருக்கீங்க, இதெல்லாம் படிச்சு விட்டு போகணும். எடிட்டர்ஸ் எல்லாம் தயவுசெய்து செய்தியாளர்களுக்கு சொல்லி கொடுங்கப்பா, எப்படி கேள்வி கேட்கணும், இப்படி கேள்வி கேளுங்க, அப்படி கேள்வி கேளுங்க, ஃபோர்ஸா இருங்க, பிரிஸ்கா இருங்க. நீ தான் இருக்க, போ, ஒரு மைக் எடுத்துட்டு போ, தமிழ் கேள்வின்னு ஒரு மைக்கை வாங்கு, அது கூட வைக்கலாம இருக்கா அவனுக்கு? ஒரு மைக் வாங்க வைக்கலையா? கேளு, திமுக வாங்கி தரும், மைக்கை தூக்கிட்டு போ, கேள்வி கேளு. நீ தான் சீமான், நீ தான் பெரிய தைரியமான ஆளாச்சே, போ, அங்கதானே இருக்காரு, போய் கேள்வி கேளு. நாலு செவத்துக்குள்ள உட்காந்துட்டு எவன் வேணா என்ன வேணா பேசலாம் தம்பி, களத்துக்கு வா, மக்கள் கிட்ட போய் நீ பேசு, நீ உண்மையா போய் சொல்லு, என்ன சொல்றாங்கன்றது அப்புறம் பாத்துக்கலாம். மக்கள் எப்படி உனக்கு திரும்ப உண்மையை சொல்லு, பணம் கொடுக்காத, ஆள் சொல்லி கூட்டிட்டு போகாத, எதுக்கு வரோம் ஏன் வரோன்னு தெரியல கூட்டிட்டு போகாத, பணம் சொல்லி கூட்டிட்டு போ. நேற்று ஒரு அம்மா பரிதாபமா, அடக்கடவுளே பாவமா இருக்கு, மக்களுடைய வறுமை எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க, வறுமைக்குள்ள திரும்ப திரும்ப என் மக்களை தள்ளுறது இவனுங்க தான், அந்த வறுமையை பயன்படுத்துறது இவனுங்க தான். நேற்று ஒரு அம்மா பத்திரிகையாளர் சொல்றாரு, உங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்கம்மா உங்களைய இப்ப இந்த போராட்டத்துக்கு வந்ததுக்குன்னு. அந்த அம்மா ஐயோ நம்மளை அரெஸ்ட் பண்ண போறாங்களாங்கிறது இல்லாம அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனா 3 வேளை சோறு போடுவாங்கல்ல சாமி அப்படின்னு கேக்குது. சோறு போடுவாங்களா எங்களுக்கு அது போதும்னு சொல்லுது. அப்ப எப்படி ஒரு நீங்க தான் பயங்கர எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க அப்பா அப்படி பண்ணாரு, நான் இப்படி பண்றேன், இனி என் மகன் என் பேரன்லாம் வந்து அப்படியே புடுங்கி கத்தை கட்டி நட்டிடுவான்றீங்கல்ல. பாருங்க, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அந்த அம்மா சந்தோஷப்படுது, கைது பண்ணா கூட பரவாயில்ல, எனக்கு சோறு போட்டா போதுங்குது. இந்த நிலைமையில நீங்க மக்களை வச்சுக்கிட்டு நீங்களாம் பேசலாமா? பொது வெளியில வந்து பேசலாமா? இதையெல்லாம் மறைச்சிடுறீங்க. எப்படி நம்ம வெளியே இந்த யூபியில எல்லாம் கட் அவுட் வச்சு மறைச்சானுங்கல்ல, பின்னாடி குடிசை, அந்த மாதிரி அப்படியே மறைச்சிடுறது. ஒரு பிம்பத்தை உருவாக்கி நாங்களா பாத்தீங்களா சூப்பரான ஆட்சி தரோம் அப்படின்னு. கருஞ்சட்டைக்காரர்கள் யாருன்னு தெரியுன்றீங்களா? தெரிஞ்சதுனாலதான்டா வெளியே வந்தாரு. தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இன்னும் தூரமா உங்களை தூக்கி வீசணும்னு நினைக்கிறாரு. அதை வந்து ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வரலன்னா ஆள் மனசுக்கு தெரியும். நீங்க முதல்ல படிங்க தம்பி, நீங்க படிங்க. திரு செந்தில் அவர்களே, தமிழ் கேள்வியை வச்சு நடத்தக்கூடிய வளைவு நடத்தக்கூடிய செந்தில் அவர்களே, நீங்க படிங்க சார். படிச்சு நீங்க கூப்பிட்டு செய்தியாளர்களை கூப்பிட்டு தம்பி இப்படிலாம் கேள்வி கேள்வி படிச்சா நீ இப்படிலாம் பேசுவியா? ஏதோ அப்படி போயிட்டு இப்படி வரும்போது இருக்கிற செய்தியை பிடிச்சிக்கிட்டு உருட்டிக்கிட்டு ஒரு யூடியூப்பை வச்சுக்கிட்டு களத்துக்கு வாங்க, அண்ணாங்க தான் இருக்காரு, தினம் செய்தியாளர்கள் சந்திப்பு. அட உட்கார்ந்துட்டு செய்தியாளர்கள் கூட அண்ணா ஒரு கேள்வியே இல்லை அப்படின்னு சொன்னா கூட இது கேள்வி இருக்காப்பா, யாரும் கேட்க வேண்டியது இருக்கா, அதை விட்டு விட்டு விட்டுட்டீங்களா, கேள்வி விட்டுட்டீங்களா, கேளுங்க, இன்னும் நான் உட்காந்து பதில் சொல்றேன்னு சொல்றாருல்ல. செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது அப்படியா அப்படின்ட்டு ஒரு 10 பக்கத்தை திருப்பி, ஐயோ இந்த கேள்வி எங்க இருக்குன்னு தெரியலையே, பதில் எங்க இருக்குன்னு தெரியலையே, புரட்டியா பார்த்துட்டு இருக்காரு. மனசுல உள் வாங்கி உள்ளுணர்வுல இருந்து அது வரும்போதுதான் தம்பி உடனுக்குடனே பதில் வரும். அதனாலதான் அவர் பதில் சொல்றாரு. ஒரு கேள்விக்கு ஒரு செகண்ட் யோசிச்சு பதில் சொல்றாரான்னு நீ சொல்லு. ஆக சிறந்த கேள்வி கேட்கும்போது எந்த கேள்வி கேட்டாலும் யோசிச்சு பதில் சொல்றாரா? இல்ல ஐயோ இப்ப இந்த கேள்வி கேட்டானே என்ன பண்றதுன்னு மழுப்புறாரா? எல்லா கேள்விக்கும் நேரடியாக பதில் சொல்றாரு. ஆதாரத்தை நீ நேரடியா வீட்டுக்கு வந்து மரியாதை நிமித்தமா கேட்டிருந்தேன்னா கொடுத்துருக்கலாம். அடிச்சா வம்புனா வம்பு, அன்புனா அன்பு. நீ நேரடியா வீட்டுக்கு வந்து நல்ல அண்ணன் அண்ணன் தானே கூப்பிடுறாரு, தம்பின்னு தானே கூப்பிடுறாரு. நீ வந்து கேள்வி அண்ணன் என்னன்னா இப்படி சொல்லிட்டீங்க, ஆதாரம் இருக்கா காமிங்க என்ன, நாங்களும் பாக்குறோம். திருந்தணும்னு நினைச்சவன் அதை தாண்டா பண்ணுவான். நீ அதை வச்சுட்டு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுனால தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிற. ஓ அப்ப ஒரு உண்மை விஷயத்தை தெரிஞ்சு அடாம அத்தனை நாள் நம்ம தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கோம், தப்பா நினைச்சிட்டு இருக்கோம், இது இப்படி இல்லை இது இப்படி அப்படின்னு நினைச்சு மாறணும்னு நினைக்கிறவன் நேரடியா வீட்டுக்கு போய் அண்ணன் காமிங்கன்னு மரியாதையா கேட்டிருப்பான். நீ இங்க நின்னுக்கிட்டு தௌலத்தா நான் வீட்டுக்கு வந்து முற்றுகையிட போறேன், நாங்க எங்க ஓடி போனோம்? நீ ஆள் இல்லாதப்ப டைம் பார்த்து இன்னைக்கு இருக்க மாட்டான், இப்ப கத்துனா சரியா இருக்கும்டான்ற மாதிரி, இப்ப தும்முனா சரியா இருக்கும்ன்ற மாதிரி நீ இல்லாதப்ப நீ வர்றேன்னு சொல்லிட்டு நாங்க எங்களுடைய மக்கள் உணர்வா ஒரு தமிழ் எழுச்சி உணர்வோடு இருக்கக்கூடிய மக்களை விட்டுட்டு நீ வரேன்னு நாங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கணுமா? இல்ல நீ வீட்டுல இருக்கும்போது வாப்பா, நேத்தே வந்திருக்க வேண்டியது ஈரோட்டுக்கு, நீங்க வர்றீங்கன்னு தான் அவர் வீட்டுல இருந்தாரு. காரணம் அப்பவும் நீங்க வரல, நீங்க எங்கேயோ 2 கிலோமீட்டர் காக்கட்டால நின்னுக்கிட்டு அங்க இங்கே அங்கேயே படுத்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நீ நேரா வீட்டுக்கு வரணும் தம்பி. நீங்க வந்து சேர் போட்டு உட்காரக்கூடாது, நீங்க வந்து மேடை போட்டு பேசக்கூடாது, வாகனத்துல பேசிட்டு போங்க. நான் என்ன கேட்குறேன், ஏன் உங்களுக்கு அவ்வளவு பயமா? சேரை போட்டா ஒரு பொதுமக்கள் போறோம் வந்து உட்காந்து நாங்க பேசுறதை கேட்டு மாறி எங்களுக்கு ஓட்டு போட்டுருவான். இவ்வளவு பயப்படுறீங்க, ஏப்பா பயப்படுறீங்க? எங்களுக்கு தான் கூடாரம் காலியாகுது, எல்லாம் எதிர்ச்சிட்டு என்ன அவர் பேர் என்ன வெற்றி குமரனா, அவரெல்லாம் கட்சி விட்டு போயிட்டாரு. பயங்கர பலமா இருந்தவங்க எல்லாம் கட்சி விட்டு 10 பேர் போனா 100 பேர் வர்றான் தம்பி கட்சிக்கு. நீ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க இங்க நடக்கிறதெல்லாம் நீங்க இங்க உட்காந்து பார்த்துட்டு தானே பேசணும். எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அப்படியே கூடயே இருந்து எல்லாமே பண்ணின மாதிரி பேசினா என்ன பண்றது?
இங்கே அங்கே உட்காந்து பார்த்தோம்னா சாப்பாடு கிடைக்காது, சோறு கிடைக்காது.
சோறு கிடைக்காது. அதுதான் இங்க பாரு, நாங்க வந்து உங்களை விமர்சிக்காததுக்கு காரணம் உங்களை எதிர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களை எதிர்க்க முடியாது, எங்களுக்கு உங்களுக்கு பதில் சொல்றதுக்கெல்லாம் கிடையாது. என்னமோ பாவம் உங்க வயிற்று பொழப்புக்கு உழைக்க முடியாது, நல்லா கொளுத்து இதாக வாங்கி வாங்கி தின்னு கொளுத்து போயிட்டீங்க. உழைக்கிறதுக்கு நீங்க தயாரா இல்லை, வாய் ஒன்றும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருன்ற நிலைமையில இருக்கீங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம், ஏதோ பேசிட்டு போ, வா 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 பேசு, வலையொலியில போடு, எதுல வேணா போடு தம்பி, பேசிட்டு போ, பேசு, எங்க அண்ணனை பேசு, எங்களை பேசு, ஏதோ வயிற்று பொழப்ப பார்த்துட்டு பொழைச்சிட்டு போ. நாங்கள் அதனாலதான் உங்களை விமர்சனம் பண்றதுல உங்களை நாங்கள் கண்டுக்கிறது கூட கிடையாது. சும்மா வந்துக்கிட்டு எங்களவே வம்பிழுத்துட்டு நாங்களே எத்தனை நாள் பொறுமையா இருக்கிறது? இப்போ டீசெண்டாக மரியாதையா வேண்டாம், நீ பாட்டுக்கு பேசு, நீ பாட்டுக்கு இருந்தா சொல்றோம் நாங்கள். இல்லை அதையும் மீறி ஆதாரம் வேணும்னா எங்களுக்கு டைம் இல்லை, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, ஈரோடு தேர்தல் வேலை இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளம்பி இங்கே வாங்க. ஈரோடு ஒன்றும் லண்டன்ல இல்லை, இங்கே தான் 50 ரூபா பஸ் சார்ஜ் வரும்னு நினைக்கிறேன். அது இல்லைன்னா கூட சொல்லுங்க, நம்ம அண்ணனுக்கு போட்டு விடுவாங்க, நான் கூட போட்டு விட்றேன். ஈரோடு கிளம்பி வாங்க, எத்தனை பேர் வரீங்களோ வாங்க, பஸ்ஸு பிடிச்சி கூட வாங்க, சார்ஜ் நாங்கள் கொடுத்துட்றோம். இதான் மண்டபம் முடிச்சிருக்காங்க, வாங்க பேசுவோம், உட்காந்து 6 அமர பேசுவோம். என்னப்பா ஆகி போச்சு, வாங்க பேசுவோம் வாங்க.